புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மருத்துவ சேவையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. தமிழக முதல்வரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் மருத்துவத்துறையில் தனி கவனம் செலுத்தி வருகின்றனர். ஆனால் அரசு மருத்துவமனைகளில் பயன்படுத்தும் வாகனங்கள் பராமரிப்பில் அலட்சியம் செய்து வருவது வேதனையாக உள்ளது. சென்னையில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அலுவலக பணிக்காக பயன்படுத்தி வரும் 3 வாகனங்கள் சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பழுதடைந்த நிலையில் சரியான பராமரிப்பு இல்லாமல் பயன்படுத்தப்படுவதால் இந்த வாகனங்களால் ஆபத்து ஏற்படும் என்ற அச்சம் ஏற்படுகிறது. முதல்வர், அமைச்சர், சுகாதாரத்துறை செயலாளர் உள்ளிட்டோர் தனி கவனம் செலுத்தி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 20 ஆண்டுகள் பழமையான வாகனங்களை மாற்ற விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு உள்ளது.